ஓகேவா? நைன்டீஸ் கிட்ஸில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் எல்லாத்துக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் பிறந்த எல்லாருக்குமே தெரியும். அது எவ்வளோ ஒரு பொன்னான காலம், எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். ஐயோ! அது இப்போ இருக்கிற ஒவ்வொன்றையும் பேசுகிறதுக்கு நமக்கெல்லாம் நேரம் பத்தாது. அப்போ பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு தெரியும், எப்படி சந்தோஷமாக இருந்தோம், எப்படி வாழ்ந்தோம். நமக்கெல்லாம் என்ன செல்ஃபோன் இருந்ததா நம்மக்கிட்ட? என்ன ஒரு எதுவுமே கிடையாது. செல்ஃபோன் இருக்காது. இப்போ ஒரு இடத்துல போய் பசங்களை மீட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு எப்படி போவோம்? மொபைல் இருந்துச்சா? எந்த கம்யூனிகேஷன் எதாவது இருந்ததா? எதுவுமே இல்லை. ஆனாலும் போவோம். எப்படி? அந்த டயத்துக்கு நம்ம அந்த இடத்துக்கு போயிடுவோம், கண்டிப்பாக போய் சேர்ந்துருவோம். விளையாடுறது அப்போல்லாம் அந்த ஒரு எங்களை எனக்கெல்லாம் தெரிஞ்சு நான் அந்த காட்டுக்குள்ளேலாம் விளையாட போவோம். அந்த சோளக்கருது நட்டு அதை கருது அறுத்து வச்சுருப்பாங்க. குச்சி குச்சியாக நீட்டியிருக்கும். அதுலலாம் வந்து விளையாட போவோம். செருப்பு இருக்காது, கிரிக்கெட் விளையாடுவோம், அதில் தான் விளையாடுவோம். கீழெல்லாம் என்ன இருக்குன்னு கூட பார்க்க மாட்டோம். காலைல ஏற்று இன்னைக்கு இங்கேருந்து பக்கத்து தெருவில் கடை இருக்குது. அந்த கடையில் போய் ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு வரணும்னா செருப்பு இல்லாமல் போக முடியல, நடந்து போக முடியல. அதுதான் பெரிய மன உளைச்சலே ஆகுது. எவ்வளோ மாறிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த மொபைல் வந்து நிறையா மாற்றிடுச்சு, எல்லாத்தையுமே மாற்றிடுச்சு ஃபுல்லாக. மொபைல் அதுக்காக இல்லாமலும் இருக்க முடியாது இப்போதைக்கு. மொபைல் ரொம்ப அவசியமான ஒன்றும் கூட. மொபைல் கண்டிப்பாக வேணும். தெளிவாக இருக்கா?
ம்.
இங்கே ம்
அதான்.
இல்லை, ஆனால் வியூ அப்புறமேட்டுக்கு ஆகும்.
ம்.
ம் ஃபோனு, டிவி, இதெல்லாம் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட தான் போய் வாங்கணும். நம்ம வீட்டிலலாம் இருக்கவே இருக்காது. அப்போது போய் அவங்கள்ட்ட போய் கடை வாங்கணும், கடை வாங்கணும். இல்லைன்னா பக்கத்து வீட்டில் போய் டிவி உட்காந்து இந்த ஜன்னல் ஓரத்துலலாம் எட்டி பார்த்துருக்கோம். அந்த ஒளியும் ஒளியும்லாம் போடுவாங்கல்ல, அப்போ அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் பாட்டு போடுவாங்க, சனிக்கிழமை மட்டும் படம் போடுவாங்க. அப்புறம் நைட்டு ஒரு நிழல்களாக நிழல்கள் தான் ஒரு நாடகம் போடுவாங்க, அது நல்லாயிருக்கும். அப்புறம் சனிக்கிழமை ஜூனியர் ஜி, சக்திமான், சக்கலக்க பூம் பூம்னு ஒரு நாடகம்லாம் இருந்தது. சக்கலக்க பூம் பூம்லாம் அந்த பென்சிலை வச்சு வரைஞ்சாப்புலன்னா எல்லாமே அப்படியே நிஜத்தில் நேரில் வந்துடும். அது எப்படின்னே தெரியாது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதான் நம்ம நைன்டீஸில் இருந்தது வந்து நமக்கு ஒரு பொன்னான வரம். இனிமேல்லாம் அந்த மாதிரி காலத்துக்கெலாம் நம்மளால் போக முடியாது, நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா டைம் மிஷின் வேணும். டைம் மிஷின்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி எழுபது ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சில் டைம் மிஷின் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கண்டுபிடிச்சிட்டா ஸ்ட்ரைட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி மூணு அந்த ரேஞ்சுக்கு போயிடலாம். போயிட்டு சந்தோஷமாக நம்ம கிரிக்கெட் விளாண்டதை ஓடி ஆடி விளாண்டுருப்போம். நம்ம சொந்த ஊரில் படாத இடமே இருந்திருக்காது. நைன்டிஸ் காலத்தை வந்து யாராலையும் மாற்றவும் முடியாது. சரி, என்ன பண்ணுறது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது, நாகரிகம் வளருது. ஆனால் சொந்த ஊரெலாம் மறக்காமல் சொந்த ஊருக்கு எல்லோரும் போங்க. சொந்த ஊருக்கு போனால் அங்கே பார்க்குறது ஜாலியாக இருக்கும். சொந்த ஊரில் இருக்கிற ஒரு சந்தோஷம் எதுவுமே வந்து நமக்கு இங்கே இருக்காது. லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணணும். யார் வந்தாலுமே ஃபஸ்ட்டு லைக் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள். நீங்கள் நைன்டிஸ் பிறந்திருந்தா நீங்கள் தொண்ணூறில் நடந்த உங்களுக்கு என்ன நடந்தது அதை பற்றி ஏதாவது சொல்லலாம். நைன்டிஸ் கிட்ஸாக நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போல்லாம் அந்த படத்துக்கு போகிறதெல்லாம் ரொம்ப சிரமம். ஏன்னா இப்போ எங்கள் ஊர்லாம் வந்து திண்டுக்கலுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு திண்டுக்கல்லேருந்தே ஒரு முப்பது கிலோமீட்ரு நல்லா மலைக்கு அடிவாரம் ரொம்ப தூரமாக இருக்கும். அங்கேருந்து நாங்கள் தேட்டருக்கு போகிறதுக்கு எப்படி சொல்கிறது, அப்போல்லாம் இந்த பஸ் வசதி இதெல்லாம் இருக்காது. இந்த மாட்டு வண்டி, சைக்கிள் இருக்கும் மேக்ஸிமம். இப்போ எங்கள் ஊர் பக்கத்தில் இந்த மண்ணை குமிச்சு வச்சு உட்காந்து பார்ப்பாங்கள்ல, அந்த சின்ன சின்ன தேட்ரு இதெல்லாம் இருக்கும். எங்கள் ஊர் பக்கத்தில் இந்த அய்யலூர், சங்கால்பட்டின்லாம் ஊர் இருக்கும். அங்கெல்லாம் தேட்டரில் வந்து மண்ணை குமிச்சு வச்சு இந்த ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸுக்கு தனியாக ரெண்டு இது இருக்கும். இந்த பக்கம் உட்காந்து பார்க்குறது, அந்த பக்கம் உட்காந்து பார்க்குறது, அந்த மாதிரி இருக்கும். நாம் அந்த நான் அந்த உளவுத்துறை வல்லரசு படம், விஜயகாந்த் சார் படம்லாம் வந்ததில்ல, அந்த படம்லாம் வந்து நான் அந்த தேட்டரில் தான் போய் பார்ப்போம். நல்லாயிருக்கும் அப்படி பார்க்குறது எல்லாமே இன்னும் மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. அப்புறம் இந்த வாடகை சைக்கிள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாடகை சைக்கிள் ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு எவ்வளோ, ரெண்டு ரூபா மூணு ரூபா வாங்குவானுங்க. அப்போது வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அந்த ஐம்பது காசு ஒரு ரூபா கொடுக்கறதுக்கு நமக்கு எப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஏன்னா, அப்போல்லாம் வந்து எல்லாம் ஒரு அ இருபத்தஞ்சு பைசா, ஐம்பது பைசாங்கிறது பெரிய காசு. அத வச்சு நம்ம எவ்வளவோ இது பண்ணலாம். ஐயோ! அந்த ஒரு மணி நேரம் எப்புட்றா முடிஞ்சு போயிருமோ! சீக்கிரம் ரெண்டு மணி நேரம் போயிருமோ அப்படின்ட்டு சைக்கிள அப்படியே குடுக்க மனசு இல்லாம இந்த வடிவேலு சொன்ன மாரி, வண்டிய விடவே மனசு இல்லடா அப்படிங்கிற மாரி. ம். மறக்க முடியாத மன நினைவுகள் தான். அதுக்காக திரும்ப என்ன வரவா போது? இனிமேலு அந்த காலம்லாம். நமக்கு எத்தன வயசானாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இனி வர்ற ஜென்ரேஷன் எப்படி மாறி வந்தாலும் சரி, பழசுக்கு போக போறதில்ல. அது ஒண்ணு தான் முடிவு. இந்த பஞ்சாயத்து டிவின்னு ஒண்ணு இருக்கும் ஊர்கள்ல. அது வந்து நைட்டு மட்டும் தான் ஆன் பண்ணுவாங்க. நைட்டு மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியும். பஞ்சாயத்து டிவி. ஆனா, அந்த பஞ்சாயத்து டிவியில உட்காந்து படம் பார்க்கறதுக்கு நாங்க படுற பாடு. கரெக்ட்டா நைட்டு பத்து மணி ஆனா கரண்ட் ஆஃப் ஆகும். நாங்க வந்து சொல்லுவோம், அப்படியே உட்காந்துருப்போம். நாங்க உட்காந்து படம் பார்த்துட்டுருப்போம் பசங்கள்லாம். நைட்டு பத்து மணிக்கு கரண்ட் ஆஃப் ஆகு நாங்க என்ன சொல்லுவோம், "இங்க பாரு இப்ப நான் சொல்றேன் பாரு பத்து மணிக்கு கரண்ட் ஆஃப் ஆக போகுது." அப்படின்னா ஆஃப் ஆயிரும். திரும்ப இங்க பாரு இப்ப நான் சொல்றேன் பாரு பத்து நிமிஷத்தில அந்த மோட்டார் கரண்ட்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து திரும்ப வந்துரும். உடனே இப்ப பாரு நான் சொன்னோனே கரண்ட் வந்துரும் அப்படிம்பாய்ங்க. கரண்ட் வந்துரும். ஆனா, அதெல்லாம் கூட்டத்துக்குள்ள உட்காந்துட்டு ஜாலியா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தொண்ணூறுகள்ல பொறந்தவங்களுக்கு தான் தெரியும். இனிமேல் அப்படி என்ன வரவா போகுது? இந்த மாரி நெனச்சு பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்ப நான் நானே இந்த என் ஃபோட்டோலாம் பழைய ஃபோட்டோலாம் இருக்கும். அந்த ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்தாலே நல்லாயிருக்கும். கிணத்துல குளிக்கிறது, வாடகை சைக்கிள் எடுத்து ஓட்டுறது, பொண்ணு வண்டு பிடிக்கிறது. இப்ப அந்த காபியம், மணிக்காபியம் பச்சை குதிரை தாண்டி விளையாடுறது. அப்புறம் கல் எடுத்து போட்டு விளையாடுவாங்கல்ல. அந்த எங்க ஊர்ல அது வந்து தெல்லுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பம்பரம் விளையாடுறோம், கிரிக்கெட் விளையாடுவோம். என்னென்ன விளையாட முடியுமோ எல்லாம் நைட்டானா அந்த ஒளிஞ்சு விளையாடுவாங்க தெரியுமா? நல்லா எங்க ஊர்ல நல்லாயிருக்கும். ஊருக்குள்ள எங்கே வேணா போய் ஒளிஞ்சுக்குவானுங்க. ஊரே போய் தேடணும். ஐஸ் குத்தும்பானுங்க. இப்போ எவன் வந்து ஃபஸ்ட்டு மாட்டுறானோ அவன் தான் அடுத்த அவுட்டு. ஐஸ் குத்துன்னு சொல்லுவாங்க. ஆனா, இனிமேல்லாம் அப்படி ஒரு காலம்லாம் நமக்கு லைஃப்லலாம் வரவே வராது. நெனச்சும் பார்க்க முடியாது. இந்த பொண்ணு வண்டு இருக்குல்ல, பொண்ணு வண்டை புடிச்சு வீட்டுக்குள்ளே வச்சு கவரில் போட்டு வச்சுருப்போம். நாங்கள், என் மாப்பிள்ளை, என் தம்பி எல்லாம் இருப்போம். ஆளாளுக்கு ஒவ்வொரு பொண்ணு வண்டு, ரெண்டு பொண்ணு வண்டு. அதுலேயும் பார்த்தா பச்சை பொண்ணு வண்டு இருக்கும், சிவப்பு பொண்ணு வண்டு இருக்கும். இது எல்லா பொண்ணு வண்டையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு ம். அது ஒரு இது முட்டை போட்டுரும். முட்டை போட்டு அது குட்டி போடும் அப்படின்ட்டு. அது ஒரு சந்தோஷம். நமக்கு எப்படி இருக்கும்? குட்டி போடும், அதை வளர்க்கணும். அது குட்டியை வச்சு நம்ம என்ன வளர்த்து ஸ்கூல்லையா சேர்க்க போகிறோம்? ஆனால் ஒரு சந்தோஷம் அப்போதைக்கு. நான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பொறந்தேன். ஒரு விவரம் தெரிஞ்சு படித்து முடித்து காலேஜு போகிற வரைக்கும், அதாவது ஸ்கூலு காலேஜு முடிக்கிறப்ப நம்ம கையில் மொபைல் வந்துருச்சு. அப்பயே நாசமாக போயிட்டோம், அவ்வளோதான். அது வரைக்கும் சந்தோஷமான காலம், சந்தோஷமான வாழ்க்கை. அதுக்கப்புறம் முடியும் போது முடி வந்துருச்சு, முடி கொட்டுச்சு, தொப்பை வளர்ந்துருச்சு. நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் பாவம்டா. ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் படுத்து உருளுங்கடானாலும் உருளுவானுங்க. எங்கே இன்னைக்கு வெயிலில் ஒரு அஞ்சு நிமிஷம் போக சொல்லு. ம், வாய்ப்பு இல்லை ராஜா, முடியாது. சுத்தமாக நடக்க தெம்பே இல்லை. என்ன பண்ணுறது?
ஏன்?
ம். ம்.
ம்.
ம்.
மூணா?
ம்.
ம். சொல்லு.
மியூட் போடு.
எதுக்கு? ஆ.
இது சாப்பிட்டுட்டு தானே இருக்க, பேச மாட்டேங்கிற.
பேசாதெல்லாம் விழுகாது.
ம்.
லைவ்ல வீடியோவில் வராது.
ஏன்?
அப்படிதான். நம்ம பேசினா மட்டும்தான் வரும்.
வெளியா?
ம். ரெக்கார்ட் ஆகும் அப்படின்னா தான். யாருமே பார்க்க மாட்டாங்க.
ம். ரெண்டாயிரம் தான்.
அதான் சிக்கா பேசினா பார்ப்பாங்க.
நீ பேசு, உன் பேசு. ஒருத்தர் ஒருத்தர் தான் பேசிட்டு.
<laughs> நம்மகிட்டயாவது பேச ஒரு ஆளாவது இருக்குது. நம்மகிட்ட யாருமே பேச மாட்டாங்க. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. ஓ, யூடியூப்ல லைவ் போடுற மாதிரி இன்ஸ்டாகிராமில் லைவ் போடுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லா பேரும் அங்கே தான் இருக்காங்க. எங்கே யூடியூப் யாரும் பார்க்கறது இல்லையே. யூடியூப் போட்டாங்கன்னா தான் லைவ் வர்றதெல்லாம் தெரியுமே.
Bye. Bye. Okay.